kallalagar Vaigai ஆத்துல இறங்குறப்ப என்ன கலர்ல பட்டு உடுத்தி இறங்குகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படும். alagar எந்த நிறத்துல பட்டு உடுத்தி இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருஷத்துல நல்லது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி alagar வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருஷத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். அதே நேரத்துல சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. alagar Vaigai ஆத்துல இறங்குறப்ப முழு நிலவு ஒளி வீசும், மக்கள் முகமெங்கும் மகிழ்ச்சி பொங்கும், கோவிந்தா கோஷத்தால மதுரையே அதிரும். தல்லாகுளத்தை விட்டு தங்க குதிரை வாகனத்துல kallalagar கிளம்பியதுமே வைகை ஆத்துல காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாயிரும். வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து kallalagar வருவதை காண்பதே தனி அழகுதான்.